ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஒரு சாரீ வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸில் தான் இன்றைக்கி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எஸ்பிபி சில்க்ஸில் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்குங்க. இன்றைக்கான offer வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் 2 சாரீ எடுத்தீங்க அப்படின்னா 220க்கும் உங்களுக்கு வந்து 6, அதை வந்து 6 to 7க்கு உங்களுக்கு 6லேருந்து 7 மணி வரைக்கும் அந்த offer வந்து கொடுத்துருக்காங்க. 7 to 8 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனர் சாரீஸ் வந்து கொடுக்குறாங்க. பாய் செக்ஷன் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 199க்கும் கொடுக்குறாங்க. 4 ஷர்ட் வந்து 999க்கும் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான offer 6 to 8க்குள்ளே ஒவ்வொரு செக்ஷன்லேயும் ஒவ்வொரு விதமான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய 1 hour சேல்ஸை வந்து நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸை வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணுங்கள். நீங்கள் நார்மல் டேஸில் வரீங்க அப்படின்னா இந்த ஆஃபரில் நீங்கள் வந்து வாங்க முடியாது. இந்த மாதிரி நீங்கள் offer ஃப்ரைடே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சாட்டர்டே அண்ட் சண்டே கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த offer வந்து இப்போ மாற்றிருக்காங்க ஃப்ரைடேக்கு. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது சூப்பரான ஒரு சில்க் சாரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸு. உண்மையாக இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அட்ராக்டிவான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். இது என்ன ஏஜில் இருந்து கட்டினா கூட வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த சாரீ. அதில் வந்து பார்டரோடு வந்துடுது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் முந்தி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து ப்ளஸ்ஸுன்னா நம்ம அந்த சீக்வன்ஸ் ஒர்க் தான் செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதில் கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. சரிங்களா? ரொம்ப அருமையான, எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குது பாருங்கள். 674 ரூபா தான். இந்த ரேஞ்சுக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நார்மல் சாரீ அந்த மாதிரி தான் வந்து கிடைக்கும். ஆனால் சீக்வன்ஸ் ஒர்க்கோட சூப்பரான கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஷாப்பை டேரெக்டாகவும் நீங்கள் விசிட் பண்ணி வாங்கலாம். இல்லை நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் ஆன்லைன் புக்கிங் போடுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக வந்து போட்டுக்கலாம். நம்ம ஷாப்பில் 2 விதமான ஃபெசிலிட்டிலையும் வந்து ஷாப்பில் கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ் எல்லாமே வந்து வரப்போகுது. கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி நல்லா இருக்குது, கலர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கலர்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் முழுமையான வீடியோவாக. இன்றைக்கி வந்து offer வந்து நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்குது. ஆஃபரில் பை பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். வீக்லி வீக்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி சாட்டர்டே அண்ட் சண்டே கொடுத்துட்டு இருந்ததை இப்போ ஃப்ரைடேவாக மாற்றிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட் வந்து கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் என்ன அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நம்மளோட இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். எனக்கு உண்மையாகவே இந்த சாரீ ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. பார்க்கும்போதே வாங்கணும்னு தோணுச்சு. அந்தளவுக்கு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் நீங்கள் எது பிடிச்சாலுமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் போட்டு ஷாப்பில் இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் புக்கிங் வந்து போட்டுக்கலாம். வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு செலக்ட் பண்ணிக்க முடியும். ரொம்ப அருமையாக இருக்கும். கோயம்புத்தூர் பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். அதை தான் நான் பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் வியர் பண்ணி கூட வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த ஆப்ஷனோட தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து அதை தொட்டு ஃபீல் பண்ணி எடுக்கிறது எப்பயுமே பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஆன்லைனில் வெளியூராக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஆன்லைன் மூலமாக தான் ஆர்டர் பண்ணி ஆகணும். தைரியமாக நீங்கள் வாங்கவும் செய்யலாம். கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறையா ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இப்போயே இந்த ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆடியே இன்னும் வரல. ஆடி வந்தால் வரப்போகுது. அதுக்கு என்னென்ன ஆஃபர்லாம் கொடுப்பாங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அவ்வளோ ஆஃபர்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் இருக்குது. ரெகுலராகவே நம்ம அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.